சுகர் நல்லா இலகி கொஞ்சம் நெகிழ்த்தியாகும், திரும்ப கொஞ்சம் கெட்டியாகட்டும். இந்த சுகர் போட்டு கொஞ்சம் வாட்டரியாக தான் இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், பேஸ்ட் மாதிரி திக்காகட்டும். கொஞ்சம் திக்காயிருச்சு, ரொம்ப திக்காக வேண்டாம். ஏன்னா நம்ம இப்போ போட போகிறது முந்திரி பருப்பு, இப்போ முந்திரி பருப்பு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறது. இதை போடுறப்போ இன்னும் நல்லா திக்காகும். அதனால் ரொம்ப திக்காகணுங்கிறது இல்லை. இந்த வாட்டரிங்கிறது கொஞ்சம் மாறி இருந்தால் போதும். இந்த முந்திரி பருப்பு பவுடரை வந்து அப்படியே மேலே தூவி விட்டு நல்லா கிண்டிட்டு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கணும். முந்திரி பருப்பு மிக்சியில் பொடிக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி இது பண்ணணும். கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி திக்காக மாவு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பவுடர் கன்சிஸ்டன்சி வேணும்னா கொஞ்சம் பொறுமையாக ஒரு சுற்றி சுற்றி நிறுத்திட்டு திரும்ப இன்னொருக்கா சுற்றி அந்த மாதிரி பவுடராக எடுக்கணும். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்ற ஆரம்பி.